அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இருக்கிறது பரங்கிப்பேட்டையில் இருக்கிற அண்ணங்கோயில் மீன் மார்க்கெட்டில். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா மீன் வந்திருக்கு இன்றைக்கி. இது எல்லாமே ஒரே போட்டுக்கு கிடைச்ச மீன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இது வந்து போட்டு இல்லை, லான்ச்சு. அவங்க வந்து 7 நாள் தங்கி பிடிச்சிட்டு வந்த மீன் தான் இது எல்லாமே. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா 6-7 விதமான மீன் இருக்குது. மதனம், பன்னி, கடவரா, பாறை, கொலக்கண்டை, குரளி, கெளுத்தி, வெலை மீன். அந்தாண்ட இருக்கிறது உதடி, லாஸ்ட்டில் இருக்கிறது. இப்படி எல்லா விதமான மீனும் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம மாமா தான்.
ஏலம் விடலையா?
இப்போ எந்த மீனுமே இன்னும் ஏலம் விடாமல் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ஏலம் விடும்போது வந்து வீடியோ எடுக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எத்தனை மணிக்கு ஏலம் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கே தெரியல. நானும் கேட்டேன், இன்னும் யாரும் கம்பெனிக்காரவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. எல்லாருமே வெயிட்டிங். சரி, சும்மா இருக்க டைமில் இந்தாண்ட போய் வீடியோ எடுக்கலான்னு வந்துட்டேன்.
சரி, 11.5 கிலோ என்னமோ இருக்கும்.
இதே பார்த்தீங்கன்னா வஞ்சிரம் ஏலம் ஓடிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
11 கிலோ. சரி, அவங்கள பார்த்து
இப்போ இங்கே எல்லா மீனும் ஏலம் ஓடல ஃப்ரெண்ட்ஸ். அந்த வஞ்சிரம் மட்டும்தான் ஏலம் ஓடிட்டுருக்கு.
வெயிட் வச்சு
கடவரெல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. அந்த வஞ்சிரத்துக்கு தள்ளுபடி எப்படி, எவ்வளோ குறைக்கலாம் அப்படின்ற பேச்சுவார்த்தை தான் ஓடிக்கிட்டு இருக்கு ரொம்ப நேரமாக. அதனால் ஏலம் விடாமல் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மீன் ஏலம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் வந்து 940 ரூபான்னு எடுத்தாங்க. இப்போ மறுபடியும் ஏலம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆரம்பிங்க.
பேச்சுவார்த்தை முடிஞ்சு ஏலம் ஓடுது.
குடிவாடு கிடையாது. 1061 63 ஃப்ரெண்ட்ஸ். 963.
ம்.
வெல்றாமீன் 1000 ரூபாய்க்கு மேலே விற்று விற்று அதே பழக்கத்திற்கு வந்துருச்சு.
என் கேள்வி தான் 63 5 ரோடு 7 9 1 3 5 5 5
எப்படியும் ராமண்ணனுக்கு அவங்க ஓனர் 1200 ரூபா வரைக்கும் ரேட்டு கொடுத்துருக்காரு. அப்புறம்
1 6 999
மறுபடியும் ரவுண்டாக விடுங்க.
1001. ஆமாம். 3 5.
இவர் போட்ட வீடியோ காலுக்கு 1200 வந்துடும் இருக்கு.
1200 ஓடணும்.
7 ரூபா. 11. அங்கே இருக்கு. இதில் என்ன இருக்கு? என்ன கேட்பேன்?
என்ன பெரியம்மா முடிஞ்சா?
22 2. 3 ரூபா. 1023 ரூபா போதுன்னா சரி. 23 கேள்வி. அவன் வாங்க மாட்டான், அதுக்கு கிடையாது.
1023 ரூபா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கிலோ வஞ்சிரம். ஏலம் முடிஞ்சுது 1023 ரூபா. இவர் தான் வாங்கியிருக்கிறாரு அந்த வஞ்சிரத்தை. ராமண்ணா பெரிய வியாபாரி.
என்ன வாங்கணுமோ?